வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அஜாக்ஸ் S.பரமசிவம் தலைமையில் D.மணிமாறன் ஏற்பாட்டில் 14வது மேற்கு வட்ட அதிமுக பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு நடைபெற்றது. வரவிருக்கின்ற 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்பதற்காக அதிமுகவில் பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் அதிமுகவில் பூத்து வாரியாக 9 பேர் கொண்ட பூத்து கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. திருவொற்றியூர் அதிமுக கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட 14வது கிழக்கு வட்டத்திற்கு திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் S.பரமசிவம் தலைமையில் 2.11.2025 இரவு காலடிப்பேட்டை புதுத்தெருவில் அமைந்துள்ள மீனாட்சி திருமண மண்டபத்தில் 14வது மேற்கு வட்ட அதிமுக செயலாளர் தாங்கல் D.மணிமாறன் ஏற்பாட்டில் 242 முதல் 250 வரை மற்றும் 287, 288 ஆகிய 10 பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கலந்தாய்வு கூட்டத்தில் பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் T. Bhuvan Vadivel, T. Dhanasekaran, A. Nawaz Akbar கலந்து கொண்டு பூத்து வாரியாக தனித்தனி வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கினார்கள். தொடர்ந்து வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற தலைப்பில் துண்டறிக்கைகள் வழங்கி பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு கேட்கும் விதமாக திண்ணை பிரச்சாரம் செய்வது, மாதந்தோறும் 4வது ஞாயிற்றுக்கிழமை பூத்து கமிட்டி கூட்டம் போடவும், வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் அதிமுகவின் சாதனைகள் உள்ளிட்ட செய்திகளை வெளியிட்டு வரவிருக்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சியமைய முழு மூச்சாக செயல்பட வேண்டுகோள் வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மா. சுந்தர், ஜமுனா ராணி, அருள்மணி, குமரன், கார்த்திக், வசந்த் ஆகியோருடன் அதிமுக வட்ட செயலாளர்கள் எஸ். மா. அரசு, T. S. Prakash, Reagan, Shahul Hameed, N. Sureshkumar மற்றும் ஆர். தேசிங்கு, பேனர் கார்த்திக்குடன் 14வது மேற்கு வட்டத்தைச் சேர்ந்த அதிமுக பூத்து கமிட்டி நிர்வாகிகள், மாவட்டம், பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியின் முடிவில் வருகை தந்த அனைவருக்கும் இரவு விருந்தாக அசைவ பிரியாணி பரிமாறப்பட்டது குறிப்பிடத்தக்கது.